ஆரம்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிடுச்சு. 2026 பிஜேபிக்கு எதிரான கூட்டணி தான் திமுக, பிஜேபிக்கு எதிரான கொள்கை கொண்டது தான் திமுக அப்படிங்கிறதையும் டிக்ளேர் பண்ணிட்டாரு. 2026ங்கிறது உரிமைக்கான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை போராட்டம்னு சொல்ல, போர்னு சொல்றாரு. இந்த போர் வந்து அவசியம், நீ எல்லா தமிழகத்தில் உள்ள அனைவரும் வரணும்.
சாதாரண வெற்றி அல்ல, எதிரிகளையெல்லாம் கலங்கடிக்கக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம். இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு 2026 நிச்சயம் தொடரும். திராவிட மாடல் 2.0 ஆட்சி நிச்சயம் அமையும்.
ஒரு கூடுதலாக ஒரு செந்தில் பாலாஜியை என் இனிய பாசமிகு ஆற்றல் மிகு அருமை மிகு சகோதரர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவார். வழக்கமாக பார்த்தீங்கன்னா பாசமிகு சகோதரர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இல்லைன்னா அருமை சகோதரர்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆற்றல் மிகு சகோதரர். இது மூணையுமே சேர்த்து செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. கோடு போட்டால் ரோடு போடுவார்.
என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர், செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே, பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த ரெய்டுக்காக கிட்டத்தட்ட சரண்டர் ஆகிட்டார். ரெண்டாவது அந்த இந்த விஷயத்தை, இந்த முகத்தை மூடிட்டு போகிற ஒரு விஷயத்தையும் விளையாட்டாவே காலையிலே விழுந்து நீங்கள் வந்து பதவி வாங்குறவங்களுக்கு கர்ச்சீப்பை வச்சுட்டு மறைக்கிறதுல என்ன இருக்குது, இதில் ஒன்று எல்லாமே நீங்கள் அப்படிங்கிற மாதிரி முழுசா உட்காடாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். ஆமா. முழுசா நெஞ்சதுக்கு அப்புறம் முக்காடா அப்படிங்கிற மாரி.
நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சீஃப் எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நேற்றைய கட்சியாக இருக்கட்டும், இன்றைய கட்சியாக இருக்கட்டும், நாளைய கட்சியாக இருக்கட்டும், திமுக ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? மத்திய அரசுக்கு எதிரான போராட்டம், கவர்னருக்கான எதிரான போராட்டம்ங்கிறது வந்து தொடர்ந்து இருக்கும், நாங்கள் உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப பட்டுவர்த்தனமாக சிஎம் சொல்றார்.
மாற்றம் மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க, மறைஞ்சு போனாங்க. ஆனா திமுக மட்டும் மாறல, தமிழ்நாட்டு மக்கள் மனசிலிருந்து என்றைக்கும் மறையல. இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ். நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம்.
ஏடிஎம்கேக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி தான் ஆட்சி செய்ய போகுது, நீங்கள் அதிமுக ஆட்சிங்கிற பேரில் பிஜேபி தான் ஆட்சி செய்யும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டாரு.
ம், ம்.
இதை மட்டும் விஜய் ஒரு பெரிய மேட்டராகவே எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன்.
ம்.
இன்னைக்கு புதுசாக வந்திருக்கவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு நிகர்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத அவங்க அது ஒரு கடந்து போன மாதிரி தான் தெரியுது. விஜய் விஷயத்தை அவங்க பெருசாக எடுத்துக்கல. பிஜேபி அதிமுகங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம், வணக்கம்.
சார், முப்பெரும் விழா ஒரு சிறப்பாக முடிந்தது. நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்வளோ கிராண்டா வந்து அதை நடத்தினாங்க. அது அந்த கிராண்டா நடத்துனதை பார்த்து நம்முடைய முதல்வர் வந்து எப்படிலாம் வந்து அதை வார்த்தைகளால் விவரித்தார்கள் என்பதெல்லாம் நம்ம வந்து இந்த நேரலையில நம்ம பார்த்திருப்போம். இந்த ஓவராலா இந்த முப்பெரும் விழா நடந்தது, நம்ம சிஎம் அட்ரஸ் பண்ண விஷயங்கள், உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
இல்லை, பெரிய என்ன சொல்றது, திருஷ்டி பரிகாரமாக மழை வந்துருச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும்னு வச்சுக்கலாம். பெரிய லெவலில் பட் ஆனாலும் கேடஸ் வந்து யாரும் இப்போ நகரலை. மழையோட மழையாக நின்று போனது தான் சிஎம்க்கு ஒரு பெரிய நெகிழ்ச்சி ஆகிட்டார் அவர். இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு தொண்டர்களை உள்ள ஒரு இயக்கத்துக்கு நான் தலைவனாக இருக்கிறத வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் ஆரம்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிடுச்சு. 2026 பிஜேபிக்கு எதிரான கூட்டணி தான் திமுக, பிஜேபிக்கு எதிரான கொள்கை கொண்டது தான் திமுக அப்படிங்கிறதையும் டிக்ளேர் பண்ணிட்டார். 2026ங்கிறது உரிமைக்கான ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை போராட்டம்னு சொல்ல, போர்னு சொல்லிட்டார். இந்த போர் வந்து அவசியம், நீங்கள் எல்லா தமிழகத்தில் உள்ள அனைவரும் வரணும். காரணம் என்னென்னா, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் இதை வந்து இந்த போரில் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக்ளேர் பண்ணிட்டார். ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார், முப்பெரும் விழா எதுக்காக கொண்டாடணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னவர் தெளிவாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த ரெய்டுக்காக கிட்டத்தட்ட சரண்டர் ஆகிட்டார். ரெண்டாவது அந்த இந்த விஷயத்தை, இந்த முகத்தை மூடிட்டு போகிற ஒரு விஷயத்தையும் விளையாட்டாவே காலையிலே விழுந்து நீங்கள் வந்து பதவி வாங்கினவங்களுக்கு கர்ச்சீப்பை வச்சுட்டு மறைக்கிறதுல என்ன இருக்குது, இதில் ஒன்று எல்லாமே நீங்கள் அப்படிங்கிற மாதிரி முழுசு உட்காடாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
ம். ஆமா. முழுசா நெஞ்சதுக்கு அப்புறம் முக்காடா அப்படிங்கிற மாரி.
ஆரம்பத்தில் வந்து வழக்கமாக பார்த்தீங்கன்னா எந்த மாநாடு நடத்தினாலும் அந்த மாநாடு ஏற்பாளர்களை ஒரு பாராட்டுவார் சிஎம். என்ன அதே மாதிரி பேசினவர் ஒரு கூடுதலாக ஒரு செந்தில் பாலாஜியை பாராட்டினது தான் எனக்கு ஒரு பார்வையான ஒரு ஆற்றல் மிகு தலை செயல் வீரர்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. பட் பார்த்தீங்கன்னா இதில் இந்த பாசமிகு அப்படிங்கிறது 2-3 வரி ஒரு வார்த்தை, நல்ல ஒரு வார்த்தை சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா, என் இனிய பாசமிகு ஆற்றல் மிகு அருமை மிகு சகோதரர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார். வழக்கமாக பார்த்தீங்கன்னா பாசமிகு சகோதரர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இல்லைன்னா அருமை சகோதரர்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆற்றல் மிகு சகோதரர். இது மூணையுமே சேர்த்து அருமை, அருமையான, பாசமிகு, ஆற்றல் மிகு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார். அதே மாதிரி கோடு போட்டால் ரோடு போடுவார், எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி கூட அவர் போட்ட ரோட்டில் தான் நான் அந்த வாகனத்தில் தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
நான் அந்த அதுல நானே வந்தேன். ம்.
அது காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா, மழை வந்தவுடனே செந்தில் பாலாஜி கொஞ்சம் சோர்ந்துட்டார்
ஓஹோ!
ஸ்டேஜில். ஆமாம், ஸ்டேஜில் அவர் வந்து அந்த கூட்டம் என்னடா இது திடீர்னு இப்படி ஒரு ஏற்பாட்டில் வந்து ஒரு மழை வந்தோடனே எல்லாத்துக்கும் ஒரு சின்ன வருத்தம் இருக்கும்ல, க்ளவுடு எல்லாம் க்ரௌடெல்லாம் கலையுமே அப்படிங்கிறனால தான் பார்த்த உடனே என்ன சொல்லிட்டாரு, ஆற்றமிகு, பாசமிகு, நேசமிகு அப்படின்லாம் சேர்த்து அவர் பாராட்டு பாடினார்.
ஆமா.
வழக்கத்துக்கு மீறிய ஒரு கூட்டம். என்ன காரணம்னா, மழை இருந்துச்சுன்னா வழக்கமாக க்ரௌடெல்லாம் போயிடுவாங்க. ஆனாலும் நின்றுட்டு இருந்தது தான். நீங்கள் இதே மாதிரி உதயநிதியும் ஸ்டேஜில் இருந்தவர், அடா மழை வந்துருச்சேன்னு எல்லாத்துக்குமே ஒரு, ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா நேரு பேச வேண்டியது. என்ன காரணம், முதன்மை செயலாளருங்கிறதுனால நேரு பேசணும். அதே மாதிரி பொருளாளர் வந்து டிஆர் பாலு பேசணும். அவங்கெல்லாம் பேச வேண்டிய ஒரு இருந்தது, பட் பேசலை.
ம்.
அதே மாதிரி கனிமொழி வந்து ஏற்புரை, ஏன்னா பெரியார் விருது அவங்க தான், அது அவங்களுக்கு ஏற்புரை இருந்து இது எல்லாமே இந்த
ம். அதேபோல இன்றைய தினம் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களும் பங்கேற்கல.
வரல. ஆமாம், அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்டு.
ம்.
ஸோ அதனால் அதையும் வந்து யாருக்கும் அதை பற்றி பெருசாக தெரியலை.
ம்.
சிஎம் சொன்னதுக்கப்புறம் தான் ஆமாம்ல துரைமுருகன் வரல அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
<laughs> ஆமா.
ஆமாம், நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா, ஆமாம், நீங்கள் என்ன ஆமாம்ல, அவர் சொன்னதுக்கப்புறம் தான் பல எல்லாமே பார்த்தாங்க.
நமக்கே அப்படி ஆமாமா. ம். ஆமா, ஆமா.
ஆமாம்ல துரைமுருகன் வரல அப்படின்னு நினைவுக்கு வந்ததுன்னு வச்சுங்களேன்.
அது அப்பதான் வந்து அது நினைவுக்கு வந்துச்சு. ஆமா, துரைமுருகன் காணோமே அப்டின்ட்டு. ஆமா.
ஆமாம், அது மாதிரிட்டு. பட் இந்த பெருவிழா வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நேற்றைய கட்சியாக இருக்கட்டும், இன்றைய கட்சியாக இருக்கட்டும், நாளைய கட்சியாக இருக்கட்டும், திமுக ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ரெண்டாவது நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் அந்நிய சக்திகள், குறிப்பாக மாநில உரிமைக்கு எதிரான யார் இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து தான் போராடுவோம், அதில் மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார்.
ம்.
என்ன சொல்லிட்டார்? மத்திய அரசுக்கு எதிரான போராட்டம், கவர்னருக்கான எதிரான போராட்டம்ங்கிறது வந்து தொடர்ந்து இருக்கும், நாங்கள் உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப பட்டுவர்த்தனமாக சிஎம் சொல்லிட்டார். ஏன்னா மேம்போக்கா பேசுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கல. மழை கூட்டம் வந்து மழையோடு நின்னாலும் கூட சொல்ல வேண்டிய சில விஷயங்களை தெளிவாகவே சொல்லிட்டு போயிருக்காரு. அதை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். காரணம் என்னென்னா, சிஎம் இருக்கட்டும், திமுக தெளிவாக சொல்லிட்டாரு. கரூரை பற்றி ஆரம்பிக்கிறப்பயே இது கரூர் இல்லை திமுக ஊர் அப்படின்னு ஆரம்பித்தார். காரணம் என்னென்னா, முதல்வருடைய முதல் தொகுதி குளித்தலை தானே ஃபர்ஸ்ட் போட்டியிட்டார். ஸோ அது சேர்ந்ததுங்கிறதுனால தெளிவாக என்ன சொன்னார்னா, இந்த கரூருங்கிறது உங்கள் ஊரில், திமுகவோட ஊர் அப்படிங்கிறதையும் தெளிவாக பேசினார்.
ஓ! ம். ம், ம். சார், அத தொடர்ந்து இப்போ பல விஷயங்கள அட்ரஸ் பண்ணாரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். புதுசு புதுசா இப்ப கட்சிய துவங்குறாங்க. நாங்க தான் மாற்று அப்படின்றாங்க. எங்க என்ன மாற்று? என்ன செய்ய போறீங்க? பின்னுக்கு இழுத்து கொண்டு போறீங்களா தமிழ்நாட்ட? பிற்போக்குவாதிகள் அப்படின்ற ஒரு விமர்சனத்த கடுமையான ம்.
முன்னேறும் தமிழகத்தை பின்னாடி கொண்டு போறீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
மாற்றம்னா என்ன மாற்றம்னு சொல்றீங்க?
அ. ம், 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 ம்.
நாங்கள் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, இது இல்லாமல் புதுசாக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவாக அழகா சொன்னார்.
ம். ம், ம். எங்கள விட ஒரு சிறந்த கொள்கை யாருக்காவது உண்டா? அப்படின்னும் முதலமைச்சர் வந்து கொள்கையையும் முன்னிலைப்படுத்துறாரு.
ஆமா.
அத தொடர்ந்து அதிமுகவை கடுமையா வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. வந்து அண்ணா திமுகவினுடைய தலைமையை ஏற்றிருக்கக்கூடிய எடப்பாடியார், இப்ப பார்த்தா முழுக்க அமித்ஷாட்ட போய் அடிபணிஞ்சு இப்படி கிடக்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கான்டெக்ஸ்ட்டோட சேர்த்து தான் நீங்க சொன்ன அந்த குறிப்பிட்ட அந்த கால்ல விழுந்து பதவி வாங்கிய
திராவிடம்னா என்னன்னு, திராவிடம்னா என்னன்னு தெரியாத ஒரு ஆள் தான் இன்னைக்கு தலைவராக இருக்காரு அண்ணா திமுகக்கு அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் என்னைய உரிமையிலே பேசுறாரு அவரு, பட் நான் அதை பெருசா எடுத்துக்கல அப்படிங்கிறதையும் மறைமுகமா
ம். ம், ம். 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 அது பலமுறை அவர் சுட்டி காட்டியிருக்காரு நம்ம முதலமைச்சர் இந்த விஷயத்த.
சொல்லி, ஆமா சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு அதை சொன்னார். என்ன உரிமையை சொன்னா அதை பத்தி நான் கவலைப்படலை அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த கர்ச்சிப்பையும் தெளிவா முகத்தை மறைச்சிக்கிட்டு ஓடுன விஷயத்தையும் தெளிவா ஒரு நாசுக்கா தெளிவா சொல்லிட்டார்.
<laughs> ம்.
நீங்க காலில் விழுந்து பதவி வாங்குவங்களுக்கு வந்து சும்மா முகத்தை மூடிட்டு போறதுல என்ன ஒரு புதுசு உங்களுக்கு இருக்கு? அதே தான் ஒரே வார்த்தை நீங்க சொன்னீங்கல்ல, முழுசா நடிச்சவங்களுக்கு முக்காடு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா ஒரு விஷயத்தை தான் தெளிவா திருப்பியும் சொல்லிட்டாரு.
ம்.
முதல்வர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அப்போ ஆட்சியை நடத்தியது பாஜக தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். சரியான கேள்வி தானே அது.
ம்.
நீங்க வந்து காப்பாற்றியதுன்னா என்ன, நீங்க இப்ப நடத்துனதே அவர் தான், பிஜேபி தான் நடத்துனது அப்படின்னு மறைமுகமா சொல்றதை வைக்க பாத்தீங்கன்னா, திருப்பி அதிமுக ஜெயிச்சிச்சுன்னா பிஜேபி தான் திருப்பி நடத்தும், ஆட்சி நடத்தும், அப்படிதானே?
ம்ஹ்ம்.
நீங்க ஏற்கனவே காப்பாத்துனது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, அவங்க சொன்னதெல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் சரி கேட்டுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ திருப்பி 2026 ஒருவேளை நீங்க ஜெயிச்சாலும் பாஜகவுடைய ஆட்சியாக தான் இருக்கும் அது, அப்படிதானே? ஸோ அதெல்லாம் மறைமுகமா தெளிவா அவர் சொல்லிட்டார் முதல்வர்.
ம், ம். அந்த இடத்துல முதலமைச்சரா வந்து எடப்பாடியார் இருக்க மாட்டாரு. மாறாக ஹெச் ராஜா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி கடந்த காலத்திலேயே பேசியிருக்கிறாங்க.
ஆமா பேசியிருக்காங்க.
ஆமா.
அதே தான் இப்போ தெளிவாக அவர் முதல்வரும் அதை தெளிவாக சொல்லிட்டார்.
ம், ம், ம்.
நீங்க வந்து தைரியமாகவும் சொல்லிட்டீங்க.
அதே போல பாஜகவினுடைய எதிர்ப்ப கடுமையா வீரியப்படுத்துறாரு இந்த பேச்சுக்கள்ல. சோ அப்ப தெளிவா இருக்காங்க. பாஜக எக்காரணத்தை கொண்டும் தமிழகத்தில் காலூன்ற விட முடியாது. அவர்களை உள்ளே நுழைக்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பாஜக எதிர்ப்புங்கிறது தொடர்ந்து நல்லாவே வாக்கு அறுவடை செய்வது வந்து திராவிட முன்னேற்ற கழகம். சோ அந்த யுக்தியை மீண்டும் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த
இல்லை கேம் பார்த்தீங்கன்னா, பிரதமருடைய பிறந்த நாள் இன்னைக்கு பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது மறுக்கிறதுக்கோ அதை வந்து இல்லாமலாம் இல்லை. இன்னைக்கு முதல்வர் பிரதமருக்கு வாழ்த்து சொன்னார், அது புரோட்டோகால், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரதமருக்கு வாழ்த்து கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் அது வேறு இது வேறுங்கிறத தெளிவாக இன்னைக்கு வந்து சிஎம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி விஷயத்துல ரொம்ப சாஃப்ட் கார்னர் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா அடிக்கடி ஒருத்தர் சொல்லிட்டே இருக்காரு, யாரு? விஜய் பி டீம்னு சொல்லிட்டு இருக்காரு. புரியுதுங்களா உங்களுக்கு?
மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு உங்களுக்கு.
மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங்கு, கை கோக்குறாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி பார்க்குறாரு அவரு. பட் அதெல்லாம் வந்து தெளிவாக இருக்குது திமுகங்கிறது இன்னைக்கு முதல்வருடைய அட்ரஸ்லேயே தெளிவாக இருக்குது. நாங்கள் கொள்கை ரீதியான விஷயங்கள்ல விட்டு கொடுக்கவே மாட்டோம். அது கவர்னராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோங்கிறதையும், அதே மாதிரி திருப்பி திருப்பி தலை குனிய விட மாட்டோம் விட மாட்டோம்னு 3 முறை தொண்டர்களை பேச வச்சு, புரியுதுங்களா?
ம். ம்.
அதெல்லாமே கிட்டத்தட்ட வந்து என்ன அர்த்தம், இது வந்து ஒரு சூளுரை, ஒரு சபதம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
ம். ம். சார், இப்போ இந்த விஷயத்த நீங்க ஒரு கடைசி ஒரு விஷயத்த கோடிட்டு காமிச்சீங்க. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு எல்லாரும் எல்லாரும் உறுதிமொழி எடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ரிப்பீட் பண்ணாரு.
ஆமா
தொண்டர்களும் வந்து அத வந்து சொன்னாங்க, முழங்குனாங்க.
ஆமா ஆமா
இந்த ஸ்லோகனை வந்து எல்லாருனுடைய, அதாவது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காட்ரேஸ், அடுத்த கட்ட நிர்வாகிகள், பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாருமே அந்த தங்களுடைய டிபிக்கு கீழே அந்த ஸ்லோகனை வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை நான் தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்றதுல.
ஆமா.
இப்போ இது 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 வந்து என்ன விதமான ஒரு புது கேம்பெயினா இருக்கு? இந்த ஸ்லோகன் மூலியமா என்ன செய்தியை சொல்ல வருது திராவிட முன்னேற்ற கழகம்?
இல்லை, அது என்ன, மாநில உரிமைகளை வந்து அடகு வைக்க மாட்டோங்கிறதான் மறைமுகமாக ஒன்று. ரெண்டாவது, தமிழர் பாரம்பரியம், திராவிட பாரம்பரியத்தை நீங்கள் மறைக்க ட்ரை பண்ணுறீங்க. கீழடியே ஒரு எக்ஸாம்பிள்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் பாஜக, மத்திய அரசு, ஒன்றிய அரசு வந்து மறைமுகமாக தமிழக அரசை நீங்கள் வந்து என்ன சொல்லுது, ரெட்டிப்பு கொண்டு போகுது, எல்லாத்தையுமே மறைக்க ட்ரை பண்ணுது.
ம்.
காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க வந்து பாஜக வந்து திமுகவை அகற்றி விட்டு வேற ஒருத்தர் எப்படினாலும் கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்படுது. அதை விட மாட்டோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நாங்கள் இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் எந்த விதத்திலையும் உங்களுக்கு ஒரு நாதி இல்லை அப்படிங்கிறத மறைமுகமாக தெளிவாக சொல்றாரு.
ம்.
அதனால தான் சிஎம் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் விடுங்க, வருங்காலம் நம்மளுடைய பிள்ளைகளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிரம்னா, நீங்கள் வட மாநிலத்தினுடைய ஒரு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து மத்திய அரசு அலுவலகங்கள்லாம் பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் திருச்சியில் உள்ள பொன்மலையாக இருக்கட்டும், சென்னையில் உள்ள ஐசிஎஃப்பாக இருக்கட்டும், திருச்சியில் உள்ள பொன்மலை ரயில்வே பணிமனையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட 50-50 வந்துட்டாங்க அவங்க. யார்? வட மாநிலத்தவர் வந்துட்டாங்க.
ம், ம், ம். வடமாநிலத்தவர்கள். ம்.
ஆமாம், இது பேங்க்கு, நீங்கள் போஸ்டல்லு, டெலிகாம் எல்லாத்துலேயும் அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே ஒரு சூழ்நிலை போனால் நம்மளுக்கு பெரிய லெவலில் மத்திய அரசுக்கும் நம்மளுக்கும் தொடர்பே இல்லாமல் போயிடும்.
ம்.
அப்படி ஒரு நிலைமை போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இதை தான் நீங்கள் மறைமுகமாக சிஎம் தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, தலை குனிய விடமாட்டோம் அப்படிங்கிறதுல அந்த ஒரு சின்ன விஷயத்துல பல விஷயம் இருக்குது. நீங்கள் மத்திய அரசுடைய கல்விக் கொள்கைக்கு வந்து நம்ம சைன் பண்ணலன்னா நீங்கள் நிதியே தர மாட்டாங்க. நீங்கள் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லலையே, கையெழுத்தை போட்டு பணம் தரேன்னு சொல்கிறார்ல.
ம்.
இதெல்லாமே தானே மறைமுகமான வந்து ஒரு தமிழகத்துக்கு எதிரான திராவிட ஒரு ஆதிக்கத்துக்கான ஒரு பெரிய மறைமுக எதிர்ப்பாக தானே தெரியுது இது.
ம். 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 ம்.
இதைத்தான் சிஎம் வந்து தெளிவாக சொல்றாரு அவரு.
சோ இப்ப இந்த முப்பெரும் விழா மூலியமாக திராவிட முன்னேற்ற கழகம் எதை நோக்கி செல்லப் போகிறது? குறிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான பிரச்சார யுக்தியை, எந்த மாதிரியான கொள்கை முடிவோடு இவர்கள் செல்லப் போகிறார்கள் என்பதை வந்து நம்ம ஓரளவு இதுல வந்து தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக கரூர்ல இப்ப நம்ம அந்த முதலமைச்சருக்கு முன்னதாக பேசிய துவக்க உரை பேசிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இங்கிருந்து தான் நம்ம இந்த மாவட்டத்திலிருந்து நம்ம வெற்றி ஆரம்பிப்போம். படைப்போம் வரலாறு அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து உறுதிப்படுத்தினாங்க. கொங்கு மண்டலத்துல இந்த மாநாட்டுக்கு பிறகு எவ்வளவு பெரிய தாக்கத்தை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நிறைவான கருத்து பதிவு செய்யுங்க.
இல்லை, 100% அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு. அதான் VSP Senthil Balaji அவர்கள் சொன்ன மாதிரி மேற்கு மண்டலத்திலேருந்து வெற்றியை ஆரம்பிக்கிறோம்.
ம்.
குறிப்பாக கரூர்னா அது ஆட்டோமேட்டிக்காக மேற்கு மண்டலம், ஏன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து வெற்றி ஆரம்பிக்க போகிறோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தில் கடந்த முறையை விட இந்த முறை பெரும்பான்மையான சட்டமன்ற தொகுதிகளில் திமுக ஜெயிக்கிறதுக்கான ஒரு யுக்தியை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய லெவலில் ஒரு க்ரௌடு இன்னைக்கு, ஏன்னா கொங்கு மண்டலத்திலே வந்து மிகப்பெரிய க்ரௌடு அங்கே வந்திருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா ஈரோடு, நாமக்கல் இந்த ஏரியாவிலேருந்து தான் பெரிய லெவல் க்ரௌடு, திருப்பூர் இதெல்லாமே கரூர் ஒட்டிய மாவட்டங்கள், அங்கேருந்து தான் அதிக அளவான ஆட்கள் இன்னைக்கு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு திமுகவுக்கு ஒரு உத்வேகமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு. தெளிவாக போர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. 2000 காலமாக 2000 ஆண்டுகளாக நம்ம போராடிட்டு இருக்குது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் அப்படின்னு மறைமுகமாக சொல்லிட்டார். நம்ம தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்துக்கும் எதிரான ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத அவர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இந்த விஷயம், அதாவது முதல்வருடைய இந்த பேச்சு வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி 2026 தேர்தல்ங்கிறது முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தத்திற்கும் அதுக்கு எதிரான சக்திகளுக்கான ஒரு போராட்டமாகவும் போராதான் இருக்கும் இந்த தேர்தல் அப்படிங்கிறதையும் திமுக டிக்ளேர் பண்ணிடுச்சு.
இந்துத்துவா. ம், ம். ம். ஏன்னா முதலமைச்சர் குறிப்பிட்டு காமிச்சிட்டாரு.
ஸோ அதனால
காவி சிந்தனை தான் இந்த தமிழ்நாட்டிற்கு வந்து எதிராக இது போரிட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு தொடர்ந்து நம்ம திராவிட சித்தாந்தம் வந்து போரிட்டுக் கொண்டிருக்கிறது என்று அடிக்கோடிட்டு காமிச்சார்.
அதான் தெளிவாக சொல்லிட்டாரு. நீங்கள் ஏடிஎம்கேக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி தான் ஆட்சி செய்ய போகுது.
ம், ம்.
நீங்கள் அதிமுக ஆட்சிங்கிற பேரில் பிஜேபி தான் ஆட்சி செய்யும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. இதை மட்டும் விஜய் ஒரு பெரிய மேட்டராகவே எடுத்துக்கலாம் வச்சுங்களேன்.
ம்.
இன்னைக்கு புதுசாக வந்திருக்கவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு நிகர்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத அது அவங்க அது ஒரு கடந்து போன மாதிரி தான் தெரியுது. விஜய் விஷயத்தை அவங்க பெருசாக எடுத்துக்கல. பிஜேபி அதிமுகங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு அவர்.
ம், ம்.
என்ன, தமிழகம் தலை குனிய வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணால் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் எதிரான ஒரு ஸ்லோகனாக தான் இதை பார்க்குறேன்.
நிச்சயமா சார், இந்த முப்பெரும் விழா ஒரு பிரம்மாண்டமாக வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. பல விஷயங்கள் திரு மு.க. ஸ்டாலின் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கப்பட்ட அந்த விமர்சனம், மாநில சுயாட்சி, அதே போல பாரதிய ஜனதாவினுடைய எதிர்ப்பு, புதிதாக வரவுகள், புதிய கட்சியினுடைய வரவுகள், அவர்கள் வைக்கக்கூடிய அந்த சில்லறையான பிரச்சாரங்கள், இவைகளுக்கெல்லாம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதிலளிக்கும் விதமாக அந்த 25 நிமிடங்கள் உடைய அந்த பேச்சு வந்து அமைந்திருந்தது. பார்ப்போம், கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தையும் நீங்கள் பதிவிட்டிருக்கிறீர்கள். என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அடுத்த கட்ட பிரச்சார யுக்தியை திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மூர்க்கப்படுத்த போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி, வணக்கம்.